Next year ipl Mega Auction வந்துட்டு இந்த வருடம் நடைபெற உள்ளது. ஓகேவா? இந்த நிலையில் அதாவது பிசிசிஐ ஒரு முக்கியமான ரூல்ஸை போட்டிருக்காங்க மெகா ஆக்ஷனில். இதாங்க எல்லா டீமுக்குமே CSK தவிர மற்ற அணிக்கெல்லாம் மிகப்பெரிய பின்னடைவு. ஏன்னா csk டீமில் எல்லாமே டிக்கெட் வாங்குற கேஸ் தான், போனால் போய் தொலைதுன்னு விட்டுறலாம். ஆனால் மற்ற டீம்லாம் அப்படியே கடுகு கடுகாக சேர்த்து மிகப்பெரிய லெவலில் வச்சுருக்காங்க என்றே சொல்லாங்க, கோல்டு லெவலில். ஓகேவா? பட் அந்த ஒம்பது டீமுக்கும் மிகப்பெரிய நெகட்டிவ். ஏன்னா மூணு பிளேயரை மட்டும்தான் ரிட்டைன் பண்ண முடியுமாமா. ஆர்டிஎம் கார்டு மெத்தடில் ஒரு பிளேயரை எடுக்க முடியும். இதை நீங்கள் புரிஞ்சுக்கிறனும். ஓவரால் நாலு பிளேயரை எடுத்துக்கலாம் ஒரு டீம். ஒரு டீமில் இருபத்தஞ்சு பிளேயர்கள் பயணம் செய்வார்கள் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஓகே, இந்த நிலையில் ஒரு பெரிய முடிவை kkr டீம்ல இருந்து ஒரு ஸ்டார் பிளேயர், இவரை நம்பி தான் அந்த டீமே இவ்வளோ தூரம் நகர்ந்து வந்திருக்கு. ஓகேவா? ஒரு மூணு முறை சாம்பியன் வின் பண்ணியிருக்காங்கன்னா கௌதம் காம்பீர் என்னதான் வில் சப்போர்ட்ல கேப்டன்சி பண்ணாலும் இவர் இல்லைன்னா kkr டீமுக்கு வந்துட்டு ஒரு மிகப்பெரிய அச்சாணி இல்லாத மாட்டு வண்டி மாதிரி என்று சொல்லாங்க. ஓகே, இந்த நிலையில் பெரிய முடிவு எடுத்திருக்காரு Sunil Narine. Sunil Narine எப்போதுமே பெரிய முடிவாக அசால்ட்டாக எடுத்துகிட்டு போயிடுவாருங்க. இந்த வருடம் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் கூட அந்த டீம் கேப்டன், அதாவது வெஸ்ட் இண்டீஸ் பிளேயர்கள் காலில் விழுகாத குறை தான், ஷார்ட் ஃபார்மேட்டு தான் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் வந்து விளையாடுங்க, செம்ம ஃபார்மில் இருக்கீங்க, நம்ம தாய்நாட்டுக்கு கொஞ்சமாவது அதாவது உதவி பண்ணுங்க அப்படின்னு கெஞ்சினாங்க எல்லாருமே வெஸ்ட் இண்டீஸ் பிளேயர்கள், ஆல் பிளேயர்கள். ஓகேவா? கிறிஸ்கையிலே காலில் விழுந்தாருங்க. ஆனால் செல்லா செல்லாது கதம் கதம் என்னால் விளையாட முடியாது, ஒன்லி நான் ipl தான் ஃபோக்கஸ் பண்ண போகிறேன், என்னை ட்ராச்சல் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கிட்டாருங்க. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா அதாவது அவர் தோனியோட மிகப்பெரிய விசிறியாமா சுனில் நரேன். அவர் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, ஃபைனல் சென்னையில் தானே சென்னையில் தானே நடந்தது இந்த வட்டம் ipl ஃபைனல், அதாவது எஸ்ஆர்ஹெச்சும் கேகேஆரும் மோதினாங்க. அப்போ kkr டீமுக்கு ஏகப்பட்ட எல்லோ ஃபேன்ஸ் வந்துட்டு மிகப்பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக சுனில் நரேனுக்கு மிரண்டுட்டாராமாங்க. அவருக்கு ஒவ்வொரு நிகழ்வுமே கூஸ் பம்பா இருந்ததாமா. என்னடா அவங்க டீம் வெளியே போயிடுச்சு, நமக்காக பெரிய லெவலில் வந்துட்டு சப்போர்ட் பண்ணுறாங்க. Same time Sunil Narine Sunil Narine மிகப்பெரிய லெவலில் will support பண்ணியிருக்காங்க. மேலும் அவருக்கு தோனியை மிகப்பெரிய லெவலில் பிடிக்குமாங்க. அவர் என்ன ஒரு முடிவு எடுத்திருக்காருன்னா, தோனிக்கு வந்துட்டு நெக்ஸ்ட் இயர் தாங்க கடைசி சீசன் எம் எஸ் தோனி விளையாடுவார். ஓகேவா? இந்த நிலையில் அவர் தலைமையின் கீழ் நான் ஒரு தடவை ப்ளே பண்ணணும், அதுதான் என்னோட கிரிக்கெட் வாழ்க்கை மிகப்பெரிய லெவலில் நிறைவு பெறும் என்று ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்காரு. சேம் டைம் எல்லோ ஃபேன்ஸ், அதாவது சென்னை ஃபேன்ஸ் வந்துட்டு எல்லா டீமையுமே என்ன சொல்றது லைக் பண்றாங்க, ரசிக்கிறாங்க. அந்த டீம் இருக்கிறதுனால தான், அந்த டீம் ஃபேன்ஸ் ஃபாலோவிங் இருக்கிறதுனால தான் ipl உயிரோட்டமாக இருக்கிறது. தோனிக்காக நான் சென்னை டீம்ல வந்துட்டு நெக்ஸ்ட் இயர் ப்ளே பண்றேன்னு அவர் சொல்லியிருக்காருங்க. இது ஒரு மிகப்பெரிய முடிவுன்னு வைங்களேன். அதாவது kkr டீம் கிட்டேயே சொல்லிட்டாராமா, நெக்ஸ்ட் இயர் வந்துட்டு நான் சென்னை டீமுக்கு விளையாட போகிறேன் என்று csk டீமை இவராக தான் அப்ரோச் பண்ணியிருக்காரு. யாருக்காகனா தோனிக்காக. தோனியோட ஒரு மிகப்பெரிய விசிறியாமா சுனில் நரேன். அதாவது தோனி நெக்ஸ்ட் இயரோட ரிட்டையர்மெண்ட் அப்டேட் பண்ணிடுவாரு, அந்த ஒன் இயருக்காக இவர் அக்ரிமெண்ட் போட்டிருக்காரு என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. அப்ப kkr டீம் என்ன அப்ரோச் பண்ணியிருக்காங்கன்னா, பத்ரானாவை கேட்டிருக்காங்க. கண்ணை மூடிக்கிட்டு csk ஓகே பண்ணியிருக்காங்க. மிட் டிரான்ஸ்பர் மெத்தடில் வந்துட்டு சுனில் நரேன் இங்கே வர்ற மாதிரி அண்ட் பத்ரானா அங்கே போகிற மாதிரி எப்படி ப்ரோ இந்த முடிவை எடுப்பாங்களா ரெண்டு டீமே அப்படின்னு கேட்டிங்கன்னா எடுப்பாங்க. அதாவது சுனில் நரேனுக்கு வந்துட்டு அவரோட விருப்பப்படி, அதாவது ஒன் இயர் மட்டும் டுவெண்ட்டி ஃபைவ் ipl தோனி இருக்கிற வரை நான் சென்னை டீமில் விளையாடுறேன். சேம் டைம் csk அன்பு எல்லையற்றது, அவங்க முன்னாடி நான் ப்ளே பண்ணணும், அவங்க அவங்க சப்போர்ட் பண்ணுற டீமுக்கு நான் ப்ளே பண்ணணும் அப்படின்னு அவர் மென்ஷன் பண்ணதுனால kkr டீம் ஒன்றுமே சொல்லலைன்னு வைங்களேன். ஏன்னா ஒரு வருஷம் தான் அக்ரிமெண்ட் போட்டிருக்காரு, டுவெண்ட்டி ஃபைவ் ipl மட்டும் சென்னை டீமில் விளையாடுவேன்னு. இந்த நிலையில் ஓகே பண்ணியிருக்காங்க. பதிரனாவை கேட்டிருக்காங்க. பதிரனா எப்படி பிளே ஆஃப் ரேஸில் வந்துட்டு நம்மளை அத்து விட்டு போனார் இல்லையா, அவர் இருந்திருந்தால் நம்ம பிளே ஆஃப்குள்ளே வந்திருக்கலாம். இன்டர்நேஷ்னல் பிளேயர், அவருக்கு பிஸி ஷெடியூல் இருக்கும். ஓகேவா? சுனில் நரேன் வந்துட்டு இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட்டை கட் பண்ணிட்டாரு. இதெல்லாம் ஓவரால் கால்குலேட் பண்ணி சென்னை ஆடுகளம் உங்களுக்கே தெரியும், சென்னையில் ஏழு போட்டி நடக்கும் நம்ம ஓன் கண்டிஷனில். ஸ்பின் வேற லெவலில் ஒர்க் அவுட் ஆகும். அப்போ சுனில் நரேனை நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணி பதிரனாவை அங்கே ஷிஃப்ட் பண்ணிட்டு மிட் டிரான்ஸ்பர் மெத்தட்னு சொல்லுவாங்க, ipl உக்கு மெகா ஆக்ஷனுக்கு முன்னாடி நடக்குங்க அந்த மெத்தடு. அந்த ஃபார்முலா படி சுனில் நரேன் இங்கே வர உள்ளதாகவும் அண்ட் பதிரனா kkr டீமில் ப்ளே பண்ண போகிறதாகவும் ஒரு முக்கியமான செய்தி ஹிந்தி ஊடகங்களில் வந்து கொண்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இது அதிகாரப்பூர்வமான தகவல் என்றே சொல்லலாம். எனக்கு சென்னை டீமில் விளையாட பிடிச்சிருக்கு, தோனியோட நான் மிகப்பெரிய விசிறி, தோனிக்காக ஒரே ஒரு இயர் நெக்ஸ்ட் இயர் மட்டும் நான் ப்ளே பண்ணுறேன்னு மென்ஷன் பண்ணியிருக்காரு. அதுதான் கே கேகேஆரும் கிரீன் சிக்னல் கொடுத்துருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.